நான் இப்ப எங்க இருக்கேன்? நான் எப்படி இங்க வந்தேன்?
ஐயோ, இந்த பாப்பா வேற எந்திரிச்சிருச்சே, என்ன சொல்ல போதோ தெரியலையே. இந்த பாப்பாவை எதுக்கு தூக்கிட்டு வந்தான்னு தெரியலையே, எதுக்கு தான் தூக்கிட்டு வந்தான்னு புரியலையே. வயசான காலத்துல என்னையும் இங்கே கொண்டு வந்து போட்டு உயிரை வாங்கிட்டு கிடக்கானே. கொஞ்சம் இளமையா இருந்தா கூட அவனை அடிச்சு போட்டு இங்கேருந்து ஓடிடலாம். அதுக்கும் வழி இல்லாம போச்சே.
இவர் வேற வாயை வச்சுக்கிட்டு சும்மா கிடக்க மாட்டேக்காரு. தப்பிச்சு ஓடுறாராம். ஓடுற ஆளை பாரு. என்னையும் சேர்த்து இங்கே வந்து மாட்டி விட்டுட்டு ஒரு பிஸ்கெட்டுக்கு ஆசைப்பட்டு ரெண்டு கழுதைகள் வந்திருக்கு. கூட சேர்ந்து என்னையும் திங்க வச்சு இங்கே வந்து மாட்டி விட்டாங்க.
அம்மா, நீங்களாம் யாரு? என்ன எதுக்குடா கடத்திட்டு வந்தீங்க?
ம் நாங்கள் தான் எம்ஜிஆர், இவர் தான் சரத்குமார். உன்னை கடத்துறது தான் எங்களுக்கு வேலை பாரு. எங்களையே ரெண்டு பேரையும் கடத்திட்டு வந்து தான் இங்கே உட்கார வச்சுருக்காங்க. இங்கேருந்து எப்படி தப்பிச்சு போகணும்னு தெரியாமல் நாங்களே முழிச்சிட்ருக்கோம். இதில் நீ வேற கொஞ்சம் சும்மா இரு. இவர் வேற அழுதுகிட்டே இருக்கார், நிறுத்த மாட்டுறாரு.
ஒழுங்கு மரியாதையை சொல்லிருங்க, இல்ல நான் போலீஸ்க்கு போயிருவேன்.
போ போ போலீஸ்க்கு போ, உன்னை தான் முதல்ல கேள்வி கேட்பாங்க.
என்ன ஏன்டா கேள்வி கேட்க போறாங்க?
பிஸ்கெட் வாங்கி வக்கனையும் சாப்பிட தெரிஞ்சு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல தெரியாதா?
அட ஆமா, நான் தான் வாங்கி சாப்பிட்டேன். இப்போ என்ன பண்றது? நான் வீட்டுக்கு போகணுமே. இங்க இருந்து எப்படி போறதுன்னு தெரியலையே. ச்சே, எல்லாம் அந்த கண்ணனால வந்த வேலை. இல்லைன்னா நான் பேசாம எங்க வீட்டுக்கு போயிருப்பேன். எல்லாம் அவனால தான். அவனை திரும்ப நான் பார்த்தேன், அவனை கொல்ல விட மாட்டேன்.
உன்னோட கதை என்னோட கதையெல்லாம் அப்புறமா பார்க்கலாம். முதல்ல இங்கேருந்து எப்படி தப்பிக்கலான்னு யோசிங்க. முதல்ல நீங்கள் அழுகிறத நிறுத்துங்க தாத்தா. அங்கேருந்து எப்படி போகலான்னு மட்டும் யோசிங்க. அழுத ஒன்றும் ஆக போகிறது கிடையாது.
சரி, நான் அழுகலை. சரி, இப்போ இங்க இருந்து எப்படி போலான்னு யோசிங்க. எனக்கே ஒன்றும் யோசனை வர மாட்டேங்குது.
யோசிக்கலாம் யோசிக்கலாம், இருங்க கொஞ்ச நேரம். அமைதியாக இருந்தால் தான் யோசனை வரும். இந்த புள்ள வேற முட்டைக்கண்ணை வச்சு உருட்டிட்டு கிடக்கு. ஏதாச்சும் யோசிச்சு சொல்லு.
எனக்கெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை. எங்க அண்ணன், எங்க அப்பா அம்மாலாம் வந்து என்னைய கூட்டிட்டு போயிடுவாங்க.
எப்படியாச்சும். உங்களை நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்கு.
அட, இந்த புள்ள நல்ல புள்ளன்னு பார்த்தா இந்த புள்ள மட்டும் தப்பிக்கிறதுக்கு வழி பார்க்குது. உங்க அப்பா அம்மா வரவே கூடாது. நம்ம இங்கேயே இருக்கலாம் மூணு பேரும்.
நீ ஏன் தாத்தா இப்படிலாம் யோசிக்க? உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பாக வருது. கவலையே பட வேண்டாம், இங்கேருந்து எப்படியாச்சும் தப்பிச்சிடலாம். எப்படியோ அந்த கூமுட்டை திருடன் ஏதாச்சும் ஒரு வழி அவனே காட்டுவான் பாரு.
ஆமா ராகுல், அவனை பார்த்தா ஒன்றும் புத்திசாலி மாதிரியெல்லாம் தெரியல. எப்படியாச்சும் அவனை அடிச்சு போட்டு இங்கேருந்து போயிடலாம்.
அவனை அடிக்கலாம் தேவையில்ல, அவன் ஏற்கனவே அடிச்சு போட்ட மாதிரி தான் இருக்கான்.
எனக்கு தெரிஞ்சு நான் மாட்டியிருக்க கூடாது. அந்த கண்ணனை மாட்டி விட்டு நான் எஸ்கேப் ஆகியிருக்கணும். நான் தான் முட்டாள்தனமா வந்து மாட்டிக்கிட்டேன். ச்சே, என்ன நினைச்சேன், எனக்கே கேவலமா இருக்கு. சரி, என்ன பண்ண, வாழ்க்கையில இதெல்லாம் பார்த்து தானே ஆகணும்.
சரி, இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள். அந்த திருடன் வந்தால் தான் ஏதாச்சும் பண்ண முடியும். இந்த ஒரே ரூமுக்குள்ளே இருக்கிறது எப்படியோ இருக்குது. நம்ம பயப்படுறது மட்டும் அவனுக்கு தெரியவே கூடாது.
யார் பயந்தா? நான்லாம் பயப்படலப்பா. என்னால காப்பாற்ற ஆள் இருக்காங்க, இல்லைன்னா நானே தப்பிச்சு போயிடுவேன். உங்க தாத்தா பார்த்தா தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவர் தான் பாவம், பயத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அழுகாதுன்னு சொன்னதும் பேசாம இருக்கிறாரு. அவருக்கு தைரியம் சொல்லு, அப்புறம் வந்து பேசு.
நீ சொல்கிறது சரிதான். அவர் ரொம்ப பயந்து போயிருக்காரு. அவரை என்ன சொல்லி சமாதானப்படுத்தனே தெரியல. நான் எவ்வளவோ சொன்னேன், பிஸ்கெட் வாங்க வேண்டாம், அம்மா வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு. எங்கள் தாத்தா தான் கேட்கவே இல்லை. நாங்கள் மட்டும் வாங்காமல் இருந்திருந்தா இந்நேரம் வீட்டுக்கு போயிருப்போம்.
நான் கூட இந்த கண்ணன் பையனால தான் மாட்டிக்கிட்டேன். அவன் வாங்கி சாப்பிட்டிருந்தா இந்நேரம் அவனை கடத்திட்டு போயிருப்பான். எனக்கு ஒரு தொல்லை ஓஞ்சி நான் நிம்மதியா இருந்திருப்பேன். இப்படி நான் வந்து மாட்டிக்கிட்டேன். எனக்கு அவன் மாட்டாம இருக்கிறது தான் எனக்கு கஷ்டமா இருக்கு. ஒரு வேளை நான் தப்பிச்சுட்டு மறுபடியும் அந்த திருடனை பார்த்தேன்னா கண்ணன் பையில தூக்கிட்டு வந்து இதே ரூமுக்குள்ள அடைச்சு போட சொல்லிடுவேன். இதுக்கப்புறம் அவன் தொல்லையே எனக்கு இருக்காது.
ஆமாம், வந்ததுலேருந்து கண்ணே கண்ணேன்னு சொல்லிகிட்டு இருக்க, யார் அந்த கண்ணு? உனக்கு ரொம்ப தொல்லையாக இருக்கிறானா? அப்படி என்ன தொல்லை பண்ணான்?
அவனை பத்தி பேசினாலே எனக்கு கோவம் தான் வருது. சரி, அதை பத்தி இப்ப எதுக்கு பேசிட்டு, ஒரு வேளை தப்பிச்சு திரும்பவும் நம்ம சந்திச்சோன்னா நான் உனக்கு சொல்றேன். அப்ப அவனை பத்தி தெரிஞ்சுக்கோ. அவனை பத்தி தெரிஞ்சுக்க அப்படி என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. அவனே ஒரு வெட்டி பையன், வேலை இல்லாம ஏன் பின்னாடி சுத்திட்டு கிடக்கான்.
வேலை இல்லாமல் தானே அவன் பின்னாடி சுற்றுறான். வேலை இருந்தால் அவன் எதுக்கும் அவன் பின்னாடி சுற்ற போகிறான்? நீ ஏன் இவ்வளோ வாய் பேசுகிற? இவ்வளோ வாய் பேசுகிற ஒரு பொண்ணை.
ஏன் நிறுத்திட்ட?
அதான் பாதி வரை சொல்லிட்டே, சொல்லி தொலை.
என் வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ரெண்டு கழுதைங்களும் என்னதான் பேசிகிட்டு இருக்காங்களோ, அங்கே ஒருத்தன் இருக்குன்றதே மறந்துட்டாங்க. நானே உள்ளுக்குள்ளே நடுங்கிட்டு வெளியே தைரியமாக உட்காந்துருக்கேன். என்னதான் பண்ண? சரி கொஞ்ச நேரம் பார்ப்போம், ஏதாச்சும் முடிவு எடுப்பாங்கன்னு பார்த்தா பழைய கதையெல்லாம் பேசிட்டு கிடக்காங்க. இங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி சொல்லுவாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. எனக்கு வேற பசிக்குது, என்னதான் பண்ண? இங்கே வேற சாப்பிட்ற மாதிரி ஒன்றுமே இல்லை. அங்கே கொஞ்சம் தீ எரிஞ்சிட்டு கிடக்கு, சாக்ஸ் எல்லாம் தொங்க போட்டு வச்சிருக்கான். இங்கே என்னமோ கிறிஸ்துமஸ் மரம் இருக்கு, பக்கத்தில் நிறைய கிஃப்ட் வச்சிருக்கான். எதுவும்.